பாஸ்போர்ட் விண்ணப்பத்துடன் பிறப்புச் சான்றிதழ் இணைப்பது கட்டாயம் என மத்திய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அது பற்றி Hindu Tamil Thisai நாளிதழ் வரப்பட்ட செய்தியை பார்க்கலாம் வாங்க. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் பாஸ்போர்ட் விண்ணப்பத்துடன் பிறப்புச் சான்றிதழ் இணைக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்தச் சட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. பாஸ்போர்ட் வழங்குதல், கல்வி நிறுவன சேர்க்கை, ஓட்டுநர் உரிமம் வழங்குதல், வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், திருமண பதிவு, அரசு பணி நியமனம், ஆதார் எண் வழங்குதல் ஆகியவற்றுக்கு ஒரு நபரின் பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்துக்கு ஆதாரமாக பிறப்புச் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம் என இந்த சட்டம் கூறுகிறது. இதன் அடிப்படையில் பாஸ்போர்ட் திருத்த விதிகள் 2025 அரசிதழில் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் பாஸ்போர்ட் கோரி விண்ணப்பிக்கும் போது பிறந்த தேதிக்கான ஆவணமாக பிறப்புச் சான்றிதழ் இணைக்க வேண்டியது கட்டாயமாகும். அதே நேரம் இந்த தேதிக்கு முன்பு பிறந்தவர்கள் பிறப்புச் சான்றிதழ் இல்லாவிட்டால் வழக்கம் போல பிறந்த தேதிக்கான ஆவணமாக மாற்று ஆவணங்களை சமர்ப்பிக்கலாம் என அதில் கூறப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தின் மாற்றுச் சான்றிதழ், அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியத்தின் பள்ளி மதிப்பெண் சான்றிதழ், பான் அட்டை, ஓட்டுநர் உரிமம், அரசு ஊழியர்களாக இருந்தால் பணி ஆணை, வாக்காளர் அட்டை, காப்பீட்டு பத்திரம் உள்ளிட்டவற்றில் ஏதேனும் ஒன்றின் நகலை பிறந்த தேதிக்கான ஆவணமாக இணைக்கலாம். இதற்கு முன்பு கடந்த 1989ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் பாஸ்போர்ட் கோரி விண்ணப்பிக்கும் போது கட்டாயம் பிறப்புச் சான்றிதழ் இணைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் கடந்த 2016ஆம் ஆண்டு பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏதாவது ஒரு ஆவணத்தை இணைத்தால் போதும் என பாஸ்போர்ட் விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பாஸ்போர்ட் வாங்குவதற்கு பிறப்புச் சான்று என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் 1950இல் ஒருவர் பிறந்து அவருடைய பிறப்புச் சான்று 2007ஆம் ஆண்டு வாங்கியும் உள்ளார். ஆனால் அவருடைய பாஸ்போர்ட்டில் பிறந்த தேதியானது அவருடைய பள்ளி சான்றில் உள்ள தேதியை பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது அவருடைய மகளை பார்ப்பதற்காக யுஎஸ்க்கு செல்வதாக இருந்த சூழலால் விசா கோரி சென்னையில் பதிவு செய்வதற்காக சென்றிருந்தார். அப்பொழுது அவருடைய பிறப்புச் சான்று கட்டாயம் தேவை என தெரிவிக்கப்பட்டது. அதனால் அவருடைய பிறப்புச் சான்றும் எடுத்து சென்றிருந்தார். அதில் என்ன ஒரு பிரச்சனை என்றால், அவருடைய பிறப்புச் சான்றில் அவருடைய பெயர் பதிவு செய்யப்படாமல் இருந்தது. ஆகையால் அவருடைய பெயரை பதிவு செய்து வர சொல்லி தெரிவிக்கப்பட்டது. அப்போ அந்த பிறப்புச் சான்றிலையும் அவருடைய பெயரை பதிவு செய்து விட்டார். பிறப்புச் சான்றில் பெயரை பதிவு செய்ததுக்கு பிறகு மீண்டும் விசா கோரி சென்னை செல்கிறார். அப்பொழுது அவருடைய பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய தேதியானது பள்ளி மாற்றுச் சான்றில் இருக்கக்கூடிய தேதியும் அவருடைய பிறப்புச் சான்றில் இருக்கக்கூடிய தேதியும் பார்த்திங்கன்னா வேறுபட்டு இருந்த காரணத்தினால மீண்டும் அவருக்கு விசா மறுக்கப்பட்டுள்ளது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ தற்பொழுது மீண்டும் கட்டாயம் என பிறப்புச் சான்றிதழை கூறியிருப்பது இன்னும் எண்ணற்றவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடுமா என்று தெரியாமல் தான் இருக்குது. அதை பற்றின விஷயங்களையும் உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறலாம். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.